காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாக இருக்குங்க. தோல்வி விரக்தியில் babar azam மரணமா? சாம்பியன் லீக் சீரீஸ் மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு என்று சொல்லாங்க. அந்த சோகமான செய்தி என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். பாகிஸ்தானாலே பாகிஸ்தான் ஃபேன்ஸ்னாலே மிகப்பெரிய கலவரம் தான். அதனால தான் வந்துட்டு அந்த நாட்டுக்கு யாருமே போக பயப்படுவாங்க, எந்த கண்ட்ரியுமே விளையாட போக பயப்படுவாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, சாம்பியன் லீக் தொடர் ஸ்டார்ட் ஆகும்போது களத்துக்கு வந்துட்டாங்க இரண்டு பிளே இரண்டு டீம் பிளேயர்களும், அதாவது பாகிஸ்தான் அண்ட் நியூசிலாந்து. அப்போ வந்துட்டு அந்த ஏர் விமானத்தில் ஒரு மிகப்பெரிய செலிப்ரேட் பண்ணாங்க. அப்போ திடீர்னு அந்த ஏரோப்ளான் டேக் ஆஃப் ஆகும்போது எல்லாருமே பயந்துட்டாங்க, கொலை நடுங்கிட்டாங்க, அப்படியே கிரவுண்டில் படுத்துட்டாங்கன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு பாகிஸ்தான் நாட்டில் ஒவ்வொரு மேட்சும் மரண பீதியை ஏற்படுத்தும் என்றே சொல்லலாம். அதனால தான் அந்த அந்த நாட்டில் நாங்கள் விளையாட மாட்டோம்னு அலாட்டாக ஒதுங்கிட்டாங்க என்றே சொல்லலாம். குவைட்டா ஒதுங்கிட்டு துபாயில் இந்தியா மோத போகிற இந்தியா ஃபைட் பண்ண போகிற போட்டி நடைபெற உள்ளதுங்க. இன்னைக்கு ஃபெப் இருபது வந்துட்டு பங்களாதேசத்தோட டீம் இந்தியா ஃபைட் பண்ணுறாங்க. ஏறத்தாழ வந்துட்டு ஏ குரூப்பில் இரண்டு டீம் அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைட் ஆயிருக்காங்க, New Zealand and team India. New Zealand net run rate வந்துட்டு எகிரிடுச்சு. நேற்று பாகிஸ்தானை எழுபத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணிட்டாங்க. நெட் ரன் ரேட்டை டவுன் பண்ணி விட்டாங்கன்னு வைங்களேன் பாகிஸ்தானுக்கு. இனிமேல் அவங்க அவ்வளோதான், சோலி முடிஞ்சுங்க. ஏன்னா பங்களாதேசத்தோட இன்னைக்கு இந்தியா தோத்தால் மட்டுமே இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜெயிச்சிட்டாங்கன்னா ரெண்டு டீம் குவாலிஃபைடு. இந்த விரக்தியில் தான் அதாவது நேற்று வேணுமென்றே போட்டு தள்ளிட்டாருங்க ரிஸ்வானை அண்ட் ஒட்டுமொத்த பாகிஸ்தானை babar azam. அந்த மாதிரி விமர்சனம் அண்ட் பாகிஸ்தான் ஊடகங்களில் போய்கிட்டு இருக்கு என்று சொல்லலாம். பரபரப்பான டாக்கு நாளிதழில். காரணம் என்னன்னா கேப்டனாக வந்துட்டு babar azam தானே இருந்தார், அவர்கிட்ட பறிச்சுட்டு ரிஸ்வான் கிட்ட கொடுத்தாங்க. ஓகேவா, ரிஸ்வான் என்ன பண்ணிட்டார்னா இந்த babar azam கேப்டனாக இருக்கும்போது தேர்வு பண்ணி வச்சிருந்தார் இல்லையா, அந்த பிளேயர்லாம் தூக்கிட்டு கிழட்டு பிளேயர்களை உள்ளே கொண்டு வந்து போட்டார். யாருக்குமே முகம் தெரியாதுங்க. இப்போ நேற்று விளையாண்டாங்க பார்த்தீங்களா, babar azam, ஷஹீன் அஃப்ரிடி அண்டு ரிஸ்வானை மட்டும்தான் தெரியும். ஓகேவா, அந்த ஹாரிஸ் ராஃபை கூட தெரியும். மற்ற பிளேயர்லாம் யார் என்னன்னே தெரியல. அந்த பிஎஸ்எல் லீக்கில் விளையாண்ட வயசான பிளேயரை பூரா தூக்கி ரிஸ்வான் போட்டிருக்காரு. ஓகேவா, இது வந்துட்டு பாபர் அசாமுக்கு பிடிக்கல. நீ என்னடா இப்படி தேர்வு பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நேற்று உருட்டிட்டாருங்க. எழுபது பந்தில் சுமார் ஐம்பது ரன் கிட்ட அடித்தார். ரொம்ப உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டாரு. பவர் பிளேல தான் அடிக்கணும், ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ஃபீல்டர் உள்ளே நிற்பாங்க. அஞ்சு ஃபீல்டர் வந்துட்டு ரெண்டே ரெண்டு ஃபீல்டர் தான் வெளியே இருப்பாங்க. இவர் பவர் பிளேலேயே வேணுமென்றே டெஸ்ட் உருட்ட ஆரம்பிச்சிட்டாரு. மிகப்பெரிய விமர்சனம், இவனை எதுக்குடா வச்சிருக்கீங்க, அதாவது இவன் வேணுமென்றே தான் ரிஸ்வானை போட்டு தள்ள தான், அதாவது அவன் அவன் கேப்டன் பண்ணுறதும் அவனோட டீம் தேர்வும் பாபர் அசாமுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால தான் அவனை அழிக்கணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் டீம் அழிச்சிட்டாரு. ஏன்னா பாகிஸ்தான் சொந்த மண்ணிலங்க இந்த தொடர் நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க தான் செமிஃபைனல் ஃபைனல் போவாங்கன்னு அந்த நாட்டு ஃபேன்ஸ் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. ஏன்னா அந்த கிரவுண்ட்லேயே ஆடியன்ஸ் அவ்வளோவா வரல. காரணம் என்னென்னா எல்லாருமே கலட்டு பிளேயர்கள், திறமையான பிளேயர்லாம் வெளியே தூக்கி எறிஞ்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. இது மிகப்பெரிய பரபரப்பான டாக் போய்கிட்டு இருக்கு.
ஆனால் Babar Azam point of view correct தான். ரிஸ்வான் வந்துட்டு மெச்சூர் இல்லாமல் டீமை செலெக்ஷன் பண்ணிட்டான்னு வைங்களேன், அதுதான் மோசமான தோல்வி சாம்பியன் லீக் தொடர். ஓகே, இந்த ரீசனால் முதல் அணியாக சாம்பியன் ட்ராஃபிலேருந்து பாகிஸ்தான் தான் வெளியேறி இருக்காங்க. அவங்க சொந்த நாட்டில் நடக்குது, பட் சொந்த டீம் வந்துட்டு வெளியே போனால் அந்த நாட்டு ரசிகர்கள் கொந்தளிச்சிருவாங்க இல்லையா? சும்மாவே பாகிஸ்தான் தோத்தா தாங்க மாட்டாங்க. இவர் babar azam வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கொலை மிரட்டல் பதிவு பண்ணியிருக்காங்க. ஓகேவா, மர்மமான ரசிகர்கள் வந்துட்டு மிரட்டியிருக்காங்க. குறிப்பாக பாபர் அசாமை சும்மா விட மாட்டோம், அவர் தான் ரிஸ்வானை பழிவாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பாகிஸ்தானை பழி வாங்கி விட்டார் என்று ஃபேன்ஸும் சரி அண்ட் அக்தரும் சரி இன்சமாம் உல் ஹக்கும் சரி பாகிஸ்தான் முன்னாள் இன்னார் வீரர்கள் அனைவருமே babar azam ஆம வேகத்தில் உருட்டினது தான் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம். ரிஸ்வானை பழி வாங்குறதா நினச்சி ஒட்டுமொத்த பாகிஸ்தானை பழி வாங்கி விட்டார் என்றும் இவங்களோட கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் ஏகப்பட்ட விமர்சனம் வந்துட்டு ஈட்டி மாதிரி babar azam மேலே பாஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு அந்த விரக்தியில், நான் இனி வரும் போட்டிகளில் வந்துட்டு விளையாட மாட்டேயா, எதுக்கே அந்த பிரச்சனை, என் உயிருக்கே உத்தரவாதம் இல்லாமல் போயிரும் போல. ஏன்னா இவரால் எல்லா பிளேயர்களும் ட்ரெஸ்ஸிங் ரூமில் இருக்காங்க, ரிசார்ட் போய் தங்கலை, அதாவது ஹோட்டலுங்க, ஒவ்வொரு பிளேயர்களுக்கும் ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணுவாங்க இல்லையா, அங்கே போகலை. ஓகேவா, ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே நேற்று இருந்துட்டாங்க. மேலும் babar azam இல்லாது இந்திய டீமுக்கு அட்வான்டேஜ். ஓகேவா, ஃபெப் இருபத்தி மூணாம் தேதி பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியா மோதுறாங்க. babar azam இல்லைன்னா ஈஸியாக என்னங்க சொல்கிறது, பிபி ஊதி விட்டுருவாங்க என்றே சொல்லலாம். டீம் இந்தியா அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைடும் ஆயிடுவாங்க. ஓகே.